சரி.
Amei jodangi.
அப்படியே லைக் பண்ணுங்க எல்லாரும், நேரலை பார்க்குறவங்களாம். ஹாய் சொல்லியிருக்காங்க திரு காசி விஸ்வநாதன் அவங்க. வாங்க வாங்க, வணக்கம் வணக்கம். அதே நெட்டு சுத்துது அப்படிங்கிறதுனால அந்த லைவை கட் பண்ணிட்டு அடுத்த லைவ் போட வேண்டியதாக போச்சு. மதிப்புக்கு மரியாதைக்குரிய திரு காசி விஸ்வநாதன் அவர்களே, ஹாய் ஹாய் ஹாய். உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதென்பது வல்லவன் வகுத்ததடா கர்ணா, வருவதை எதிர்கொள்ளடா. உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதென்பது வல்லவன் வகுத்ததடா கர்ணா, வருவதை எதிர்கொள்ளடா. செஞ்சோற்று கடன் தீர்க்க, செஞ்சோற்று கடன் தீர்க்க சேராத இடம் சேர்ந்து வஞ்சத்தில் வீழ்ந்தாயடா கர்ணா, வஞ்சகன் கண்ணனடா, வஞ்சகன் கண்ணனடா. உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதென்பது வல்லவன் வகுத்ததடா.
அப்படியே லைக் பண்ணுங்க லைவ் பார்த்துட்டு இருக்கிறவங்க. நினைப்பதெல்லாம் நடந்து விட்டால் தெய்வம் ஏதுமில்லை, நடந்ததையே நினைத்திருந்தால் அமைதி என்றுமில்லை. நினைப்பதெல்லாம் நடந்து விட்டால் தெய்வம் ஏதுமில்லை, நடந்ததையே நினைத்திருந்தால் அமைதி என்றுமில்லை. அப்பா நல்லா இருக்குங்களா? அம்மா நல்லா இருக்குங்களா? சாப்பிட்டாச்சா? என்ன சமையல்ப்பா உங்களுக்கு? தாடி அழகு, முகமே மாறிடுச்சுப்பா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. செல்வராஜ் காயத்ரி அவங்க சொல்லியிருக்காங்க. ஓகே கண்ணா, ஓகே. என்ன பண்றது, தாடி அப்படியே வச்சுட்டே இருக்க முடியாதுல்ல, எடுக்கணுமில்ல, அதனால எடுத்துட்டேன். நல்லா இருக்கு கண்ணா, நாங்கள் நல்லா இருக்கோம், நல்லா இருக்கோம். எங்கே வாழ்க்கை தொடங்கும், அது எங்கே எவ்விதம் முடியும், இதுதான் பாதை இதுதான் பயணம் என்பது யாருக்கும் தெரியாது. தாடி தான் அழகு, முகமே மாறிடுச்சுப்பா. அப்படியா? சரிப்பா சரிப்பா.
அப்படியே கொஞ்சம் லைக் பண்ணாதவங்களாம் லைக் பண்ணுங்க. மதிப்புக்கு மரியாதைக்குரிய சந்திரம் அவங்க வந்திருக்காங்க. அருமை நண்பர் சந்திரம் அவங்களுக்கு இனிய மகிழ்ச்சிகரமான வாழ்த்துக்கள் மற்றும் நெஞ்சம் நிறைந்த நன்றிகள். இனி அழகானதொரு இரவு வணக்கம். நீங்க போட்ட அந்த சுராங்கனி பாட்டு நான் கேட்டேன், ரொம்ப நல்லா இருந்துச்சு. அப்படியே எடுத்து போட்டிருக்கிறீங்க. அதாவது அந்த பழைய பாட்டு போட்டிருக்கீங்க. இன்னும் மேலும் மேலும் பல நண்பர்கள் கேட்ட எல்லா வீடியோக்களும் போட்டிருக்கீங்க. சூப்பராக இருந்துச்சு அந்த பாட்டெல்லாம். மிக்க மகிழ்ச்சி. தோல்வி நிலை என நினைத்தால் மனிதன் வாழ நினைக்கலாமா? வாழ்வை சுமையென நினைத்தால் மனிதன் வாழ்வை. அருமையான லைவ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மதிப்புக்கு மரியாதைக்குரிய சந்தனம் அவங்க சொல்லியிருக்காங்க. ஓகே ஓகே, அருமையான லைவ்னால உங்க சொல்ல முடியாது, ஏதோ சுமாரா போயிட்டு இருக்குது. ஆனா இளையராஜா ஒரு பிரபல பாடகர், அது எல்லாருக்கும் தெரியும். அது கரெக்டு தான், கரெக்டு தான். ம் இந்த பர்சனாலிட்டி கொஞ்சம் ஓவர் சூப்பர். ஓ, தாடி எடுத்திருந்தா உங்களுக்கு அப்படி சொல்றீங்களா? Okay okay okay. Interesting game play அப்படின்னு சொல்லியிருக்காங்க அவங்க அண்ணா. இளையராஜா ஒரு பிரபல பாடகர். பிரபல பாடகருங்கிறத விட நல்ல பாடகர்னே சொல்லலாம் இளையராஜாவெல்லாம். ஏன்னா ஒரு நல்ல நல்ல பாடகர் கொடுத்துருக்காரு. உள்ளுக்குள்ள சக்கரவர்த்தி, உண்மையை நாம் மெழுகுவர்த்தி அப்படிங்கிற அந்த பாட்டெல்லாம் வந்து அற்புதமான பாட்டு, நல்லா பாடியிருப்பார். படைத்தவனின் துணை இருக்க, பசித்தவனின் படைத்தவனின் துணை இருக்க, அந்த பாட்டு அந்த பாட்டை அவர் தான் பாடியிருப்பாரு. அது ரொம்ப அற்புதமா இருக்கும்.
இன்று பர்சனாலிட்டி கொஞ்சம் ஓவர், ஆனால் சூப்பர். ஓகே ஓகே, இப்படிதான் லைவ் வர வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே ஓகே சந்திரப்பா அவர்களே, ஓகே ஓகே, நல்லா இருக்கு பேசுவதற்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே ஓகே, நீங்க பெரிய சேனல், நாம பெரிய சேனல் அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, அப்படியெல்லாம் ஒண்ணுமே கிடையாது, அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. மக்கள் விருப்பம் தான். இப்போ உங்களையும் நிறைய பேர் விரும்புறாங்க, நிறைய பேர் உங்கள்கிட்ட பாட்டு கேட்குறாங்க, நீங்களும் நிறைய பாடல்கள் ஒளிபரப்பு செய்றீங்க, எல்லாமே நல்லா இருக்குது, அவ்வளோதான். ஆமாம், அது விட அப்புறம் வேற என்ன இருக்குது? மக்கள் விருப்பம்தான். இதுல பெரிய சேனல் சின்ன சேனல்லாம் ஒன்றும் கிடையாது. நல்ல நல்ல பாடல்கள் நீங்களும் ஒளிபரப்பு செய்றீங்க. சந்தோஷம். சும்மா அது மக்களுக்காக சந்தோஷம் இருக்க வேண்டும். ஒரு ஐம்பதாயிரம் பேர் மேல இருப்பாங்கல்ல அப்படின்னு சொல்லியிருக்காங்க சந்திரம் அவங்க. நல்லா ஜம்முன்னு வாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓ, ஜம்முன்னு வாங்க, ஜம்முன்னு வாங்க. ஓகே ஓகே ஓகே, கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. எனது அருமை நண்பர் சந்திரம் அவங்க சொல்றாங்க, சிரிக்கிறாங்க சிரிக்கிறாங்க. அந்த மக்கள் ரசிக்கும்படி. ம், ஜம்முன்னு வரணும். சரி, நீங்களும் இதை நிறைய தடவை என்கிட்ட சொல்லியிருக்கீங்க. நான் இதை ஏற்கனவே கூட என்கிட்ட நீங்க சொல்லியிருக்கீங்க. நீங்க சேவிங் பண்ணிட்டு வாங்க, ரொம்ப அழகா இருக்கிறீங்க, அப்புறம் நல்லா இருக்கு, இந்த மாதிரி வீடியோக்கள் போடுங்க அப்படின்லாம் நீங்கள் நிறைய தடவை என்கிட்டயே சொல்லியிருக்கீங்க. அதை நான் ஞாபகத்தில் வச்சுருக்கேன். அடிக்கடி நான் சொல்லுவேன் எங்கள் வீட்டுக்காரம்மாகிட்ட, சந்தனம் நான் இப்படி வந்தால் சந்தனம் ஏன் இப்படி வர்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்பாரு. அது சேவிங் பண்ணிட்டு போனால் சூப்பராக இருக்குன்னு சொல்லி இப்போ சந்தனம் பாராட்டுவார் அப்படின்னு சொல்லி எங்கள் வீட்டுக்காரம்மாட்டையே நான் சொல்லியிருக்கேன். மக்கள் விருப்பத்துக்காக, விருப்பம் தான் முக்கியம் இல்லையா? நம்ம யூடியூப் சேனல் வச்சு நடத்துகிறோம். யூடியூப் சேனலில் மக்களுடைய விருப்பப்படி தான் நாம் இருக்கிறோம்.
கிழவிகெல்லாம் மேக்கப் போட்டு கூந்தலை முன்னாடி போட்டு கொடுமை செய்கிறாங்க, நீங்க அப்படி இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மதிப்புக்கு மரியாதைக்குரிய சந்திரபாபு அவங்க சொல்லியிருக்காங்க. சரி ஓகே, முயற்சி பண்றேன், இனிமேட்டு அப்படியே வரேன். என்னமே படத்துல டெல்லி கணேஷ் சொல்லுவார், மூணு வேளை குளிக்கிற ஆறு வேளை. ஓகே ஓகே ஓகே, கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. எனக்கு பிடிச்சவளே என் நெஞ்சுக்குள்ள கரைச்சவளே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்ன பாட்டு? திரு காசி விஸ்வநாதன் அவர்களே, இது என்ன பாட்டுன்னு தெரியல. நல்லா வருவீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்க நல்லா பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓ சூப்பர் சூப்பர். ஓகே, மதிப்புக்கு மரியாதைக்குரிய சந்தனம் அவர்களே மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு நீங்களே என்னை இந்த இப்படி பார்த்த உடனே நீங்களே ரொம்ப சந்தோஷமா பட்டிருப்பீங்க. அதெல்லாம் உங்களுக்கு ஒரு மிக ஒரு சின்ன மகிழ்ச்சி கிடைச்சிருக்கும் இல்லையா? ஒரு கலர் யூனிஃபார்ம் மாதிரி செட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓ அதான் அதான் ஒரு நம்ம சேனலை ஒரு கலர் யூனிஃபார்ம் மாதிரி செட் பண்ண சொல்றீங்க. நமக்கு இது சொல்லித்தரத்துக்கு ஆள் இல்லை, அது மாதிரி எடுக்கிறதுக்கு வீடியோ எடுக்கிறதுக்கு ஆள் இல்லை. பட் ஆனால் கண்டிப்பாக அதுதான் உங்க பாட்டு வீடியோவில் போடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, ஓ ஒரு கலர் வீடியோ யூனிஃபார்ம் மாதிரி. கண்டிப்பா கண்டிப்பா. செல்வகுமார் வந்திருக்காங்க. ஆமாம் ஆமாம் சொல்லியிருக்காரு. சந்திரமாங்க சொல்லியிருக்காங்க. செல்வகுமார் வந்தாங்க. அண்ணா இரவு வணக்கம் அண்ணா அவர் சொல்லியிருக்காங்க. மதிப்பு மரியாதைக்குரிய Selvakumar. White and white, white and white எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு ரொம்ப பிடிச்ச ட்ரெஸ்ஸு ஒயிட் அண்ட் ஒயிட் தான். பிளாக் அண்ட் பிளாக் என்கிட்ட இல்லை, பிளாக் சட்டை என்கிட்ட எதுவுமே கிடையாது. ஏன்னா பிளாக்கே என்கிட்ட எதுவும் கிடையாது. ஒயிட் அண்ட் ஒயிட்டு எனக்கு ரொம்ப பிடிச்ச ட்ரெஸ்ஸு, நிறைய வச்சுருக்கேன் white and white. Red and white, oh red and white கூட இருக்குது. கடவுள் மனிதனாக பிறக்கவே அதை திரு காசி விஸ்வநாதன் அவர்களே, அது பாட்டு எனக்கு என்னன்னு தெரியல. கடவுள் மனிதனாக பிறக்க வேண்டும், அவன் காதலித்து வேதனையில் வாட வேண்டும்.
சும்மா போட்டு ஒரு வீடியோ போடுங்க, சூப்பராக வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மதிப்புக்கு மரியாதைக்குரிய சந்திரம் அவங்க. அப்படியா? ரெட் ரெட்டு இது bla white and white black and red போட சொல்கிறீங்களா? சரி ஓகே, கண்டிப்பாக ட்ரை பண்ணுறேன். எனக்கு ஒயிட் அண்ட் ஒயிட்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். என்னுடைய ஃபேவரட் ட்ரெஸ்ஸே ஒயிட் அண்ட் ஒயிட்டு தான். Black and white, red and white. ம் ரெட் அண்ட் ஒயிட்டு இருக்குது வச்சுருக்கேன். ரெட்டு ஷர்ட்டு, அப்புறம் ஒயிட் கலர் ச வேட்டி வச்சுருக்கேன். அன்பு மகள் சம்ஜித் பாபா உங்களுக்கு இனிய மகிழ்ச்சிகரமான வாழ்த்துக்கள். ஹாய் சொல்லியிருக்காங்க. Hi hi hi. என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க சம்ஜித் பாபு? கடையில் இருக்கீங்களா, வீட்டில் இருக்கீங்களா? அஸ்லாம் அலைக்கும் அப்பா. அம்மா அம்மா ரெண்டு பேருக்கு எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? கண்டிப்பாக நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. அம்மாவும் நல்லா இருக்கு, நானும் நல்லா இருக்கேங்கண்ணே. அம்மா டிஃபன் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அஸ்லாம் அலைக்கும், அஸ்லாம் அலைக்கும், அலைக்கும் சலாம், அலைக்கும் சலாம். ரெண்டு பேரும் நல்லா இருக்குங்கண்ணா. நீங்கள் எப்படி இருக்கீங்க? உங்கள் அன்பு குடும்பம் எப்படி இருக்குது? ஒரு பூனைக்குட்டி வண்டியில் ஏறி உட்கார வச்சுட்டு அந்த பூனைக்குட்டி வேற இறங்கவே மாட்டேங்குது. குங்கும சந்தனம் வைங்க, நல்லா இருக்கும். குங்கும சந்தனம், ஆமாம், நான் கோயிலுக்கு போயிட்டு வரும்பொழுது வைப்பேன். அதோடு சரி, அதுக்கு அடுத்து வைக்கிறதில்ல. ஓ, அது வச்சா நல்லாயிருக்கும். ஒயிட் அண்ட் ஒயிட்டு குங்கும சந்தனம் எல்லாம் வச்சு நிறுத்தா. சரி ரைட் ஓகே, அப்படி ஒரு வீடியோ எடுக்கிறேன் நீங்கள் சொன்ன மாதிரி. ம் நல்ல ஐடியா, நல்ல ஐடியா, நல்ல ஐடியா. Okay okay okay. கடையில் இருக்கப்பா அப்படி சொல்லியிருக்காங்க அன்பு மக்கள் Samjith Babu. Okay okay. Video போடும்பொழுது மட்டும் அந்த uniform. Oh super super super. Video போடும்போது மட்டும் அந்த யூனிஃபார்ம். ம் வேலை அதிகமாக இருக்கிறனால லைவுக்கே வர முடியலப்பா அப்படின்னு சொல்லியிருக்காங்க சம்ஜித் பாபு சொல்லியிருக்காங்க. Okay okay. மதிப்புக்கு மரியாதைக்குரிய அருமை நண்பர் சந்திரம் சொல்லியிருக்காங்க, வீடியோ போடும்பொழுது மட்டும் அந்த யூனிஃபார்ம். ம் ஓ அப்படியா? இப்பதான் நீங்க சொல்றது புரியுது. அப்ப நிறைய பேர் அப்படிதான் பண்றாங்களா? ஐயோ, நாங்க அப்படியெல்லாம் பண்றது இல்லை. அப்போதைக்கு என்ன ட்ரெஸ் போட்டிருக்கோமோ அதையே தான் யூனிஃபார்ம் வீடியோவை போடுறோம். ஓ, அப்படி போடாம அது ஒரு வீடியோ போடும்பொழுது மட்டும் அந்த ட்ரெஸ்ஸை யூஸ் பண்ணிக்கணும். அப்புறமேட்டு ஜென்ரலான ட்ரெஸ்ஸுக்கு வந்துடலாம். அப்படி பார்த்தா வீடியோ வந்து எல்லாம் ஒரே மாதிரியா இருக்கும், யூனிக்காக, அதாவது ஒரே இதாக இருக்கும் இல்லை? ஓ, அப்படிதான் எல்லாரும் நட பண்றாங்க போல இருக்கு, நமக்கு தான் தெரியல. ஓ, இப்பதான் நீங்க சொல்ல சொல்ல புரியுது.
என்ன கடைக்கு கிளம்பவே விடாது அந்த பூனைக்குட்டி. ஆமா ஆமா, நான் வண்டியில நீங்க ஏறி உக்காந்துருந்தது அந்த பூனைக்குட்டி இறங்கவே இல்லை. நானும் பார்த்தேன் அந்த வீடியோவை. வணக்கம் அம்மா சொல்லியிருக்காங்க. மதிப்புக்கு மரியாதைக்குரிய எனது அன்பு மருமகன் கேப்டன் ஜாக்ஸ்பேரா சொல்லியிருக்காரு. வணக்கம் வணக்கம் வணக்கம். எப்படி இருக்குங்க மதிப்புக்கு மரியாதைக்குரிய அருமை அன்பு மருமகன் கேப்டன் ஜாக்ஸ்பேரா அவர்களே? வணக்கம் சந்திரமையா சொல்லியிருக்காங்க. மதிப்புக்கு மரியாதைக்குரிய எனது அன்பு மருமகன் கேப்டன் ஜாக்ஸ்பேரா சொல்லியிருக்காரு. முடிந்தது போல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மதிப்புக்கு மரியாதைக்குரிய சந்திரம் அவங்க சொல்லியிருக்காங்க. நாலாவது லைக் போட்டிருக்காங்க. எனது அன்பு மருமகன் கேப்டன் ஜாக்ஸ்பேரா போட்டிருக்காங்க. ஓ, இப்பதான் நீங்க சொல்ல சொல்லதான் ஒவ்வொன்றா புரியுது. பாத்தீங்களா? உங்களை மாதிரி சொல்லி கொடுக்க ஆள் வேணும், நமக்கு அதான் இல்லை. உம் வணக்கம் வணக்கம் ஜாக் அவர்கள் எப்படி சொல்லியிருக்காங்க. மதிப்புக்கு மரியாதைக்குரிய அருமை நண்பர் சந்திரம் அவங்க எனது அருமை அன்பு மருமகன் கேப்டன் ஜாக் ஸ்பேரோவுக்கு வணக்கம் சொல்லியிருக்காரு. எனது அருமை நண்பர் ஜ காசி விஸ்வநாதன் பாட்டு போட்டார். அதுவும் சரியா புரியல எனக்கு, என்னமே ஒண்ணுமே புரியல. என்ன மாமா எனக்கு எம்ஜிஆர் மாதிரி எம்ஜிஆர் மாதிரி இருக்கிறீங்களா? சும்மா கழுவிட்டு வந்தா கமலஹாசன் மாதிரி இருக்குல்ல இருப்பீங்க. ஓகே ஓகே ஓகே, எம்ஜிஆர் மாதிரி. உம் நான் சொல்வது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கு, நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுல புரியுது புரியுது எனக்கு புரியுது. இப்ப நீங்க சொல்ல சொல்லதான் இப்பதான் நான் நிறைய பேருடைய ஷார்ட்ஸ் வீடியோ பத்தி எல்லாம் யோசிக்கிறேன். ஏன்னா அவங்களாம் அப்படிதான் வீடியோக்கள் போறாங்க. நான் என்ன நினைச்சுக்கிறேன்னா, ஐயங்கப்பா இதுக்காக போய் செலவு பண்ணி எங்கெங்கேயோ போய் எடுப்பாங்க, என்னென்னமோ பண்றாங்க, அது ரைட்டு. பட் ஆனா வீடியோ எடுக்கும்பொழுது மட்டும் அந்த காஸ்டியூமுக்கு போயிட்டு அப்புறமேட்டு ஜென்ரலான காஸ்டியூமுக்கு வந்துடுறாங்க, உடைக்கு வந்துடுறாங்க. அதான் நமக்கு தெரியறதில்ல. நாம என்ன நினைக்கிறோம், நம்ம வீட்டில் இருக்கோம், நம்ம அப்படியே போறோம், இதுக்காம நாம அங்கே போக முடியுமா அப்படின்னு நினச்சிட்டு நாங்கள் போயிடுறோம். பட் ஆனால் அவங்க அந்த இடத்துக்கு போய் அதை சேஞ்ச் பண்ணிக்கிறாங்க. ரொம்ப மெனங்கிட வேண்டாம். அதான் அதான் எனக்கு புரியுது புரியுது. ரொம்ப மெனங்கெடாமலே வீட்டில் இருந்துட்டு அதையே கரெக்டாக மைண்ட் பண்ணால் அது ஒரு மாதிரி அது ஒரு இதாக இருக்குன்னு நினைக்க சொல்கிறீங்க. புரியுது, சூப்பர். இப்போதான் நீங்கள் சொல்ல சொல்ல தான் எனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக புரியுது. அனைத்து மக்களும் பார்க்க வேண்டுமா? ஓ சூப்பர் சூப்பர் சூப்பர். அம்மா என் மேலே கோபமாக இருப்பாங்க, லைவ் வரவில்லை என்று அம்மா கிட்ட சாரி சொல்லிடுங்க, எனக்கு வேலை அதிகமாக இருக்குப்பா. Okay bye, good night. இனி இரவு வணக்கம் சொல்லியிருக்காங்க, இருவருக்கும் சொல்லியிருக்காங்க. அன்பு மகள் சம்ஜித் பாபு அவங்க சொல்லியிருக்காங்க. ஓகே கண்ணா, சொல்கிறேன் சொல்கிறேன் கண்டிப்பாக சொல்கிறேன். இல்லை இல்லை அவங்க கோவப்பட மாட்டாங்க, நான் சொல்கிறேன். அனைத்து மக்களும் பார்க்க வேண்டும் சொல்லியிருக்காரு. மதிப்புக்கு மரியாதைக்குரிய எனது அருமை நண்பர் சந்திரம் அவங்க சொல்றாங்க.
Okay okay. சரி, ஓகே. மீண்டும் நாளை நாம் சந்திப்போம். இது வரைக்கும் நம்மோட எல்லாரும் பேசிட்டு இருந்தாங்க, எல்லாரும் இருந்தாங்க. நம்ம வெகு நேரம் பேசிட்டு இருந்தோம். மீண்டும் நாளை நாம் சந்திக்கலாம். எல்லாருக்கும் வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். எல்லாருக்கும் விடைபெறுகிறேன். சந்திரமா அவங்க சொல்லியிருக்காங்க, டாட்டா காட்டியிருக்காங்க. எனது அன்பு மருமகன் கேப்டன் ஜாக்ஸ்பெரோ, மதிப்பு மரியாதைக்குரிய அருமை நண்பர் திரு காசி விஸ்வநாதன், எனது அன்பு மகள் சஞ்சித் பாபு, எல்லாருக்குமே வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். எனது அன்பு மகள் செம்பருத்தி, எல்லாருக்கும் வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். மீண்டும் நாளை நாம் சந்திப்போம். இவ்வுலகிலுள்ள நீர், நிலம், செடி, கொடி, மரம், தாவர இயற்பியல் மற்றும் சகல ஜீவ ஜீவராசிகள் அனைத்தும் நலமுடனும் வளமுடனும் வாழ அருள் புரிவா என் இறைவா. இவ்வுலகிலுள்ள நீர், நிலம், செடி, கொடி, மரம், தாவர இயற்பியல் மற்றும் சகல ஜீவ ஜீவராசிகள் அனைத்தும் நலமுடனும் வளமுடனும் வாழ அருள் புரிவா என் இறைவா. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.